திடீரென சடசடவென மழையும் சாரலுமாக வீசத் தொடங்கியது. வேகமாக நடந்து கொண்டிருந்த கணவனும் மனைவியும் பிறகு ஓடத் தொடங்கினர். வழியில் பழுதடைந்த ஒரு கயிற்றுப் பாலம் இருப்பதைக் கண்ட கணவன் முதல் ஆளாக வேகமாக ஓடி பாலத்தை கடந்து விடுகிறான். மனைவி பாலத்தின் நடுவே வரும்போது இடியும் மின்னலும் சேர்ந்து கொள்ள, கும்மிருட்டில் மழைச்சாரலோடு பாலத்தை கடக்க முடியாமல் பயந்து பாலத்தின் மறுபக்கத்தில் இருக்கும் கணவனை துணைக்கு அழைத்தாள். இருட்டில் எதுவும் தெரியவில்லை. மின்னல் மின்னிய போது கணவன் பாலத்தின் எதிர்முனையில் நிற்பதை அறிந்தாள். தன்னால் முடிந்தவரை சத்தமிட்டு கணவனை உதவிக்கு அழைத்தாள். கணவன் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. என்ன இந்த மனுஷன் பொண்டாட்டி ஆபத்தில் இருக்கும்போது சுயநலத்துடன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரே என அவளுக்குள் ஆத்திரமும் அழுகையுமாய் வந்தது. பயந்து கொண்டே கண்களை மூடிக்கொண்டு மெல்ல மெல்ல பாலத்தை கடந்து விடுகிறாள். கணவனை கோபத்தோடு பார்க்க அங்கே உடைந்து தொங்கிக் கொண்டிருந்த கயிற்று பாலத்தை தனது வாயிலும் கையிலும் தாங்கி பிடித்துக்கொண்டு மழையில் நனைந்தபடி நின்று கொண்டிருந்தான் கணவன். மனைவி பாலத்தை கடந்துவிட்டதை கண்டவுடனே கயிற்றை விட்டுவிடுகிறான். நீங்கள் இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று கண்ணீருடன் கட்டியணைத்து கணவனை முத்தமிடுகிறாள். நான் எல்லா நேரங்களிலும் உனக்கு பக்கத் துணையாக இருக்க இயலாது. சில பிரச்சனைகளை நீயேதான் சமாளித்து கடக்க வேண்டும் என்றான் கணவன். வாழ்க்கை ஒரு விசித்திரமான விந்தை. ஒவ்வொருவருக்குள்ளேயும் வலியும் வேதனையும் இருக்கும். தூரத்திலிருந்து பார்க்கும்போது அது தெரிவதில்லை. ஆனால் அருகே சென்று பார்க்கும்போதுதான் அது புரியும். அதனால் உண்மையான அன்போடும் நிலையான நம்பிக்கையோடும் கிடைத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். நன்றி.